வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். குறைவடைய போகும் தேங்காய் விலை மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தனியார் வாகன இறக்குமதி வெளியானது வர்த்தமானி. குற்றங்கள் தொடர்பில் தகவல் வழங்க விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகம். அக்டோபரில் இலங்கையில் மாபெரும் பண்டிகை யாழில் வைத்து ஜனாதிபதி கூறிய மகிழ்ச்சி அறிவிப்பு. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணி வன்னி மக்கள் ஒன்றியம் அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் வீட்டிற்கு படையெடுக்கும் மொட்டுக்கட்சி உறுப்பினர்கள். கிழக்கில் முன்னாள் ஆளுநர் ஆட்சிக் காலத்தில் ஏற்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க மூன்று பேர் கொண்ட குழு நியமனம். இந்திய மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடிக்க வராதீர்கள், தாண்டினால் ஏற்படும் துன்பியல் சம்பவங்களை தவிர்க்க முடியாது விடுக்கப்பட்டது எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா சூப்பர் டீசலின் சில்லறை விலையை திருத்தியமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் லங்கா சூப்பர் டீசலின் விலையை பதினெட்டு ரூபாவால் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை முன்னூற்று முப்பத்தொரு ரூபாவாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் மற்ற எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இரண்டு வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் என்று தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தவிசாளர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது நிலவுகின்ற தேங்காய் பற்றாக்குறை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் இரண்டு வாரங்களில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி தற்போது இருநூற்று ஐம்பது ரூபாய் அளவிலுள்ள தேங்காய் விலை எதிர்காலத்தில் நூற்று எண்பது முதல் இருநூறு ரூபாய் வரையில் குறைய வாய்ப்புள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இறக்குமதி செய்யப்படவுள்ள அந்த இருநூறு மில்லியன் தேங்காய்களை தேங்காய் பால், தேங்காய் மா மற்றும் குளிரூட்டப்பட்ட தேங்காய் என்று மூன்று வகைகளின் அடிப்படையில் இறக்குமதி செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடம்பெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்கள் குறித்து காவல்துறையினருக்கு அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குற்றவாளிகள், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகள் குறித்த தகவல்களை காவல்துறையினருக்கு தெரிவிக்க இந்த விசேட எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு வழங்கப்படுகின்ற தகவல்கள் குற்றவாளிகளுக்கும் சட்டவிரோத செயல்களை செய்கின்றவர்களுக்கும் திருப்பி அனுப்பப்படும் என்ற சந்தேகம் பொதுமக்களிடையே இருப்பதால் இந்த தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி தகவல் அளிப்பவர் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் காவல்துறையினருக்கு தகவல்களை வழங்குவதற்காக காவல்துறை ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு என்ற குறுகிய தொலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் அனைத்து இளைஞர்களும் கொண்டாடும் இளைஞர்களுக்கான பண்டிகையை அறிமுகப்படுத்த நான் விரும்புகின்றேன் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். வல்வெட்டித்துறையில் மக்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு, மலையகம் மற்றும் தெற்கு உள்ளிட்ட அனைத்து பகுதி மக்களும் இணைந்து முதலாவதாக ஆட்சிக்கு கொண்டு வந்த அரசாங்கம் எங்களுடையது. பல தசாப்தங்களாக நாட்டில் வடக்கு, கிழக்கு, தெற்கு மற்றும் மலையகம் என்று தனித்தனியான அரசியல் நிலை காணப்பட்டது. கடந்த அரசாங்கங்கள் நாட்டு மக்களை தனித்தனியாக பிரித்து கையாண்டனர். அது எந்தளவிற்கு என்றால் ஒரு யுத்தமே நாட்டில் உருவாகும் அளவிற்கு பிரித்தாளும் கொள்கையை கடந்த அரசாங்கங்கள் மேற்கொண்டிருந்தன. பிரித்தாளும் அரசாங்கங்கள் எப்போதும் இதுபோன்று பொதுவழியில் மக்களை சந்திப்பதில்லை. இனி ஒரு நாளும் பிரிந்து செயற்படாது நாங்கள் அனைவரும் ஒன்றாக செயற்பட வேண்டும். தனித்தனி மதமாக இருந்து விழாக்களை கொண்டாடாமல் நாங்கள் இளைஞர்களாக இணைந்து ஒரு விழாவை கொண்டாடுவோம். வரவு செலவு திட்டத்தினூடாக நான் புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். நாங்கள் அனைவரும் இளைஞர்களாக ஒரு விழாவை இணைந்து கொண்டாட உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். அக்டோபர் மாதம் எங்களுடைய கலை கலாச்சாரங்களை பண்பாடுகளை சேர்த்து பாரம்பரியமாக ஒரு விழாவை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அனைவரும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவோம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி anurakumaradissanayake பங்கேற்ற மக்கள் சந்திப்பு யாழ் தென்மராட்சி மிருசுவில் துர்க்கியம்மன் ஆலயம் ஒன்றில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணாநாதன் இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ஜானந்தமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, யாழ் மாவட்ட இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளார்கள். அதற்கு விசேட வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாட்டில் இடமில்லை. தாய்மொழியில் தொடர்பு கொள்ளக்கூடிய உரிமை அனைவருக்கும் இருக்க வேண்டும். சகல இனத்தவரும் ஒன்றாக கூடி கொண்டாடுகின்ற நிகழ்வு ஒன்றை வருட இறுதியில் செய்வோம் என்றும் தெரிவித்தார். தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு வாகனத்திற்கும் பொருந்தும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவிப்பு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. மின்சார வாகனங்கள், விசேட வாகனங்கள், வணிக மற்றும் பொருட்கள் போக்குவரத்து மற்றும் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான தடையை நீக்குவதற்கான வர்த்தமானி அறிவிப்பை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். எழுபத்து ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாகன பேரணி நடத்த அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று வன்னி மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் சிவஞானம் தெரிவித்துள்ளார். வவுனியா கோவில்குளம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் வாழ்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை பேணும் நோக்கத்துடன் நாங்கள் கடந்த வருடம் துவக்கம் இன்று வரை நாங்கள் இந்த தேசிய தினத்தை ஒரு வாகன பேரணியாக வந்து நடத்தி வருகின்றோம். இது அரசியல் இதில் எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் ஒரு சமூகமாக இணைந்து நாங்கள் இந்த நிகழ்வை வந்து திறம்பட நடத்தி வருகின்றோம். இந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்குறதுக்கு வாகன வாகனங்கள், மற்றது ஆட்டோக்கள், மற்றது வந்து லொரி, பஸ் சங்கம், இப்படி ஒவ்வொரு சங்கங்களோடு இணைந்து வர்த்தக சங்கம், சிறு வியாபாரிகள் சங்கம், மற்றது நல்ல சர்வ மதம் ஆகியோரது ஒத்துழைப்போடையும் இந்த நிகழ்வை வந்து நடத்தி வருகிறோம் போ கடந்த காலங்கள்ல இருந்து. அதே மாதிரி இந்த வருடமும் வந்து எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை வந்து நாங்கள் வெற்றி பெற நாங்கள் நடத்துவதற்கு வன்னி மண்ணில், அதாவது வந்து இந்த மாவட்டத்தில் நடத்துவதற்கு எங்களுக்கு பொதுமக்கள் சா ஒத்துழைப்பை நாங்கள் நாடி எங்களது இந்த சுதந்திர தினத்தை திறம்பட நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவின் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த கலந்துரையாடல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் விஜயராம மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளதாகவே கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த கூட்டத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விஜயராமர் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோர்வ இல்லத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகி வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்கள் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கலந்துரையாடல் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் பௌத்தலோக வெசாக் குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த முறை வெசாக் நிகழ்வை முன்னிட்டு இருபத்தி நான்காவது தடவையாக ஏற்பாடு செய்யப்படுகின்ற பௌத்தாலோக வெசாக் வலயத்தை விமர்சையாக நடத்துவதற்கு அரசு அனுசரணை பெற்றுக் கொள்வது தொடர்பிலும் இதற்கு அமைவாக முன்னேற்பாடுகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதன்படி பௌத்தலோக வெசாக் வலயத்தை வெற்றிகரமாக நடத்த ஜனாதிபதி அலுவலகம் உட்பட அரசு நிறுவனங்களின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு அவசியமான தலையீடு செய்யப்படும் என்று ஜனாதிபதியின் செயலாளர் இதன்போது தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநரின் காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகரவினால் மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் அலுவலகத்தில் கிடைக்கின்ற அனைத்து எழுத்து மூலமான குற்றச்சாட்டுகளும் விசாரணைக்காக அந்த குழுவிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் இதன் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கிழக்கு மாகாணம் மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கான பிரதம செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கிழக்கு மாகாண பிரதம செயலாளராக டி ஏ ஜி என் தலங்கம மற்றும் வடமத்திய மாகாண பிரதம செயலாளராக ஜே எம் ஜெயசிங்க ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது.
போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான நெருக்கமான உறவு இல்லாவிட்டால் போதைப் பொருளை ஒழிக்க முடியாது என்று ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்தார். நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்திய நிலையில் போதைப்பொருள் தொடர்பான விடயத்தானங்களில் கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் தமிழ் இளைஞர் யுவதிகள் போலீசில் இணைந்து கொள்வது மிக குறைவு. சட்டவிரோத போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டுமானால் போலீசார் பொதுமக்களின் மனதை வெல்ல வேண்டும். இதையே நான் கூறுகின்றேன் என்றால் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் பொதுமக்கள் போலீசாரிடம் முறையிடும் போது முறையிடுவோர் தொடர்பான தகவல்கள் சட்டவிரோத செயற்பாடுகள் ஈடுபடுகின்றவர்களுக்கு செல்கின்றது என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, வவுனியாவில் ஒரு கிராமத்திற்கு சென்றேன். அங்கு போலீசாரை மக்கள் திட்டி தீர்த்தார்கள். சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு போலீசார் உடந்தையாக இருப்பதாக என்னிடம் தெரிவித்தார்கள். இவ்வாறு மக்கள் மத்தியில் போலீசார் தொடர்பில் மாற்று கருத்து பரவலாக உள்ளது என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த வடபிராந்திய போலீஸ் மா அதிபர் தனபால, சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் பொதுமக்களின் தகவலின் அடிப்படையில் பல கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளது. கீழ்நிலை அதிகாரிகள் தவறவிட்டால் உயர் அதிகாரிகளிடம் முறையிடுங்கள் அல்லது போலீஸ் விசேட தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்திய தகவல்களை கூற முடியும். முறைப்பாட்டாளர் தன்னை அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை. தகவல்களை துல்லியமாக வழங்கினால் நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்தார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற மீனவர்களை கட்டுப்படுத்த இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும், குறிப்பாக கடற்படையினரின் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முழுமையான உறுதுணையாக இருப்போம் என்று மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாச தலைவர் நூர் முகமது ஆலம் தெரிவித்தார். மன்னார் உள்ள அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகையை கட்டுப்படுத்த இலங்கை அரசாங்கம் தவறி வருகின்றது அல்லது அசமந்த போக்கா இருக்கின்றது. எமது கடற்படையையும் எமது அரசாங்கத்தை நாங்கள் தொடர்ந்து குறை கூறி விமர்சித்தே வருகின்றோம். ஏனெனில் அவர்கள் வரும் நேரங்கள் அல்லது அவர்கள் வரும் காலங்களில் எமது மீனவர்கள் படும் துன்பங்களையும் அந்த மீனவர்களின் சொத்து இழப்புகளையும் நாங்கள் கணக்கிட்டு பார்த்தால் எழுநூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் நாங்கள் இழப்பை இந்த வடபகுதி கடலில் சந்தித்திருக்கின்றோம். இந்திய மீனவர்களின் தொழிலின் மூடாக எமது மீன்பிடி உபகரணங்கள் அளிக்கப்பட்ட விடயம் அது பதிவிலே இருக்கின்றது. இது தொடர்பாக இந்திய தரப்புக்கும் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது நாங்கள் ஆதாரபூர்வமாக சொல்லுகின்ற விடயம். எனவே இந்த விடயத்தை தடுப்பதற்கு, இந்திய மீனவர்கள் உள்நுழைவதை தடுப்பதற்கு நாங்கள் அரசுக்கு விடுக்கின்ற கோரிக்கை அல்லது அழுத்தங்களின் காரணமாக அவர்கள் கடலில் ரோந்து நடைகளில் இருக்கிறார்கள். குறிப்பாக வெறுமனே எல்லையில் நிற்காமல் எமது கரையோரத்தில், எமது குறிப்பிட்ட கிராமங்களில் இருக்கின்ற கரையோரங்களில் வந்து மீன்பிடியில் ஈடுபட்டவர்களை தான் அவர் கைது செய்திருக்கின்றார்கள். எல்லையில் தடுப்பதாக இருந்தால் ஆயிரக்கணக்கான படகுகளை அவர்கள் கைது செய்திருக்க வேண்டும். எனவே அவர்களால் சொல்லப்படுகின்ற பல விடயங்கள் எங்களால் சகித்துக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. வெறுமனே குற்றச்சாட்டுக்களை வடபகுதி மீனவர்கள் மீதும் அந்த செயற்படுகின்ற இராணுவத்தின் மீதும் கடற்படையின் மீதும் இந்த அரசின் மீதும் அவர்கள் பாரிய குற்றச்சுமைகளை சுமத்துகின்றார்கள். இலங்கை அரசாங்கம் செய்கின்ற நடவடிக்கைக்கு, இந்த கடற்படை செய்கின்ற செயற்பாட்டுக்கும் நாங்கள் உறுதுணையாக அவர்களோடு இருக்கின்றோம். இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டுவதை தடுப்பதில். எனவே தொடர்ந்து நாங்கள் அவர்களுக்கான கடற்படையினருக்கும் இந்த அரசுக்கும் நாங்கள் ஆதரவை தெரிவித்தே வருவோம். இந்திய தரப்புக்கு இதனூடாக செய்தியை கூறுகின்றோம், உங்கள் எல்லையை தான் எங்களது எல்லையை தாண்டாதீர்கள். அவ்வாறு எல்லையை தாண்டினால் இவ்வாறான துன்பியல் சம்பவங்கள் நடப்பது தவிர்க்க முடியாது என்பதை பதிவு செய்கிறோம்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மீனவர்களின் வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது மன்னார் மாவட்ட நீதிமன்ற நீதவான் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சில நாட்களாக ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. இந்நிலையில் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று மூன்று ஆமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. கடலின் சீற்றம் காரணமாக கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதால் காயமடைந்த ஆமைகள் உயிரிழந்து கரையொதுங்குவதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆமைகளை பிடிப்பதும் இறைச்சிக்காக பயன்படுத்துவதும் சட்டவிரோதம் என்பதால் கரையொதுங்கிய ஆமைகள் இவ்வாறு கைவிடப்பட்ட நிலையில் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில் உருக்குலைந்து காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.